கேரளாவையே பயத்தில் தூங்க விடாமல் செய்த அமானுஷ்ய திகில் திரில்லர் படம். கேரளா சினிமாவில் வெளியான ஒரு தரமான அமானுஷ்ய சஸ்பென்ஸ் திகில் திரில்லர் படம் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். கேரளா சினிமாவில் 2022-ஆம் ஆண்டு ஐஸ்வர்யா லட்சுமி நடிப்பில் வெளிவந்து எல்லோரையும் தூங்க விடாமல் செய்த ஒரு தரமான திகில் சஸ்பென்ஸ் திரில்லர் படம்தான் குமரி. கேரளாவில் திருமணமாகி கணவர் வீட்டுக்கு செல்லும் நாயகியை சுற்றி அங்கு அடுத்தடுத்து சில திகில் சம்பவங்கள் அரங்கேறுகின்றன. அந்த கிராமமே மர்மங்கள் நிறைந்ததாக இருக்கிறது. அதிலிருந்து நாயகி எப்படி மீண்டு வந்தாள் என்பதுதான் இந்த படத்தின் மையக்கரு. இந்த படத்தின் மிகப்பெரிய பலமே திரைக்கதை தான். திகில் படத்துக்கு தேவையான அத்தனை அம்சங்களும் நிறைந்து பார்ப்பவர்களை திகிலூட்ட வைக்கும். சீன் பை சீன் டிவிஸ்ட் வைத்து இந்த படத்தை மிரட்டி இருப்பார்கள். ரசிகர்கள் கொஞ்சமும் யூகிக்க முடியாத வகையில் அங்கங்கே டிவிஸ்ட் வைத்து ஆச்சரியப்படுத்தி இருப்பார்கள். பெண்களை சுற்றி கட்டமைக்கப்படும் கலாச்சார பிம்பங்களை திகில் காட்சிகளுடன் சொல்லி இருக்கும் இப்படம் கேரளாவில் அதிகரித்து வரும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் குறித்து ஆழமாக பேசியுள்ளது. எதிர்பாராத டிவிஸ்டுடன் சேர்ந்து ஒரு வித்தியாசமான மர்மங்கள் நிறைந்த திகில் சஸ்பென்ஸ் திரில்லர் படத்தை பார்க்க விரும்புபவர்கள் நெட்பிளிக்ஸ் தளத்தில் உள்ள இந்த படத்தை தவறாமல் பார்த்துவிடுங்கள்.